இராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கடந்த வெள்ளிக்கிழமை மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் மீனவர் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுகையில், மீனவர்களின் முக்கிய கோரிக்கையான ராமேஸ்வரம் நகர் பகுதியில் மீனவர் நல குடியிருப்பு பகுதியில் சாலைகள் சீரமைத்தல் மற்றும் கடலோரப் பகுதியில் உள்ள மீனவ குடியிருப்பு பகுதிகளுக்கு போதிய அளவு தெருவிளக்கு அமைத்துக் கொடுக்க வேண்டும், அதேபோல் விளையாட்டு மைதானங்கள் அமைத்துக் கொடுக்கவும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் அரசு இடங்கள் தேர்வு செய்து விளையாட்டு மைதானங்கள் அமைத்துக் கொடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் சாலைகள் சீரமைத்திடவும் போதிய அளவு தெருவிளக்குகள் அமைத்துக் கொடுக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டுகளில் மீனவர் நலத்துறையின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. அதில் விடுபட்டவர்களுக்கு உரிய நிவாரணங்கள் வழங்க இயக்குநர் அலுவலகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் உரிய நிவாரணத் தொகை வழங்கப்படும் எனவும், மேலும் மீனவர்களின் கோரிக்கைகளுக்கு மீன்வளத்துறையின் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலன் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மீன்வளத்துறை துணை இயக்குனர் திருமதி பிரபாவதி, ராமேஸ்வரம் இந்திய கடற்படை கமாண்டர் நரேந்தர் சிங் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தேர்தல் ஆணைய அறிவுறுத்தலின்படி அக்டோபர் 29ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு அன்று முதல் ஒரு மாதத்திற்கு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. 2025 ஜனவரி 1ஆம் தேதியை தகுதி நாளாக கொண்டு 18 வயது நிறைவடைந்தவர்கள் தங்களது பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாம். இதற்கான படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் தாலுகா அலுவலகங்களில் உள்ள வாக்காளர் பதிவு அதிகாரிகளிடம் வழங்கலாம். தேசிய வாக்காளர் சேவை போர்ட்டல் www.nvsp.in அல்லது கைபேசி செயலி மூலமாகவும் வாக்காளர் பட்டியலில் சேரலாம். இது தவிர பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், தொகுதிகளுக்குள் முகவரி மாற்றம் உள்ளிட்ட பணிகளையும் மேற்கொள்ளலாம். வேலைக்கு செல்வோரின் வசதிக்காக சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான சிறப்பு முகாம்கள் நடைபெறும். அதன்படி ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள 1374 வாக்குச்சாவடிகளிலும் நவம்பர் 16, 17 மற்றும் 23, 24 ஆகிய நாட்களில் வாக்காளர் பட்டியல் திருத்த சிறப்பு முகாம் நடத்தப்படுகின்றது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம், திருத்தம் தொடர்பான மனுக்களை அளித்து பயன்பெறலாம் எனவும், எனவே இச்சிறப்பு முகாம்களை பொதுமக்கள் அனைவரும் தவறாது பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமாகிய சிம்ரன்ஜித் காலன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள பட்டியலிடப்பட்ட மத்திய அரசு கல்வி நிறுவனங்களான IIT, IIM, IIIT, NIT மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு பயிலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர்வகுப்பை சேர்ந்த மாணவ மாணவியர்களின் குடும்ப ஆண்டு வருமானம் 2,50,000த்திற்கும் மிகாமல் உள்ள மாணவர் ஒருவருக்கு கல்வி உதவித்தொகையாக கற்பிப்பு கட்டணம், சிறப்பு கட்டணம், தேர்வு கட்டணம் மற்றும் இதர கட்டாய கட்டணம் ஆகிய கட்டணங்களுக்காக மாணவரால் செலுத்திய தொகை அல்லது ஆண்டிற்கு அதிகபட்சம் 2 லட்சம் வரை கல்வி உதவித்தொகையாக வழங்குவதற்கு அரசால் ஆணையிடப்பட்டுள்ளது. மேற்படி கல்வி உதவித்தொகைக்கு 2024-25 கல்வியாண்டில் புதியது மற்றும் புதுப்பித்தல் விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியான மாணாக்கர்கள் பிற்படுத்தப்பட்ட நல இயக்கம் சென்னை 5, மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் நல இயக்கம் சென்னை 5, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை அணுகியோ அல்லது இணையதளத்திலிருந்து விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் குழந்தைகள் இல்லம், முதியோர் இல்லங்கள், மனவளர்ச்சி குன்றியவர்களுக்கான இல்லங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான இல்லங்கள், போதைப் பொருள்களுக்கு அடிமையானவர்களுக்கான மறுவாழ்வு இல்லங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான விடுதிகள் மற்றும் மனநல பாதிக்கப்பட்டோருக்கான இல்லங்கள் ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. இத்தகைய இல்லங்கள் அனைத்தும் பதிவு மற்றும் உரிமம் பெறுவதற்கான சட்டங்களின்படி பதிவு செய்யப்பட்டு செயல்பட வேண்டும். அவ்வாறு பதிவு பெறாமல் மாவட்டத்தில் செயல்படும் இல்லங்கள் மற்றும் விடுதிகள் ஆகியவை உரிய முறையில் இணையதளத்திலோ அலுவலகத்திலோ விண்ணப்பிக்க ஒரு மாத காலம் அவகாசம் வழங்கப்படுகின்றது. இதன்படி பதிவு செய்யப்படாமல் இயங்கும் அனைத்து இல்லங்கள் மற்றும் விடுதிகள் உடனடியாக இணையதளம் அல்லது அலுவலகம் வாயிலாக ஒரு மாத காலத்திற்குள் விண்ணப்பிக்க வேண்டுமென அறிவுறுத்தப்படுகின்றது. அவ்வாறு ஒரு மாத காலத்திற்குள் விண்ணப்பிக்க தவறும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இவ்வில்லங்களுக்கு சீல் வைக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.